3, 2, 1.
Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டின சுவையான ஆந்திரா வெங்காய கார சட்னி எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது நல்லா சுட சுட சாதத்துக்கு இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான ஆந்திரா கார வெங்காய சட்னி எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Andhra கார வெங்காய சட்னிக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம். கடுகு வெந்தயம் ஜீரகம் பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் ஒரு 15 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தீயை விட்டுறாதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியும் போட்டுக்கோங்க. இந்த சைஸில் நான் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா காஞ்ச மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியதும் நல்லா ஆற வச்சுட்டு இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. தக்காளியில் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. தண்ணியே ஊற்றாமல் நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்துடலாம். போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. சூடோட அரைச்சிங்கன்னா சட்னி டேஸ்ட் இருக்காது. நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். சட்னி பாருங்கள், தண்ணியே ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. சுத்தமாக தண்ணியே ஊற்றாதீங்க. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம்தான், எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க.
1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரியட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் ஒரு 2 காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுருங்க. அடுப்பை வந்து ஹை ஸ்பீடில் வச்சிடாதீங்க, தீஞ்சிரும். அதனால் அடுப்பை வந்து ரொம்ப சிம்லேயே வச்சுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், 2-3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. நம்ம வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ஆந்திரா கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நல்லா சுட சுட சாதத்துக்கு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. 4 நாள் கூட இது வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ஆந்திரா கார வெங்காய சட்னி. இதே போல் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.